முந்தி முந்தி நாயகனே முக்கண்ணார் தன் மகனே கந்தனுக்கு முன் பிறந்த தொந்தி கணபதகி முன்னடவா சமயபுரத்தாளே சாம்பிராணி வாசகியே சமயபுரே எல்ல விட்டு என் தாயாரே வாருமம்மா. சாய்ந்தாய் நீ சமயபுரம் சாதித்தாய் கண்ணபுரம் கண்ணபுரே நாயகியே நாரணார் தங்கையரே காரணார் சௌந்தரியே நல்ல முத்து மாரியரே எழுந்தருள்வான். உன்னை நல்லூர் மாரியரே முத்தெடுக்கும் மாரிகண்ணே பொங்கலிட்டு நான் அழைக்க என் பார்வதியே எழுந்தருள்வான். திருவேற்காடமர்ந்தவளே கருணாகரூபிணியே கருணாகரூபிணியே கருமாரி தாயாரே கட்டழகி வாருமம்மா. பச்சில காரியரே பவானி தாயாரே
கண்ணு அங்கே வந்து இதாக தெரியுதா?
பெரிய பாளையம் அமர்ந்த பத்தினியே வாருமம்மா.
ஓகேவா?
அக்காளும் தங்கையரும் ஐந்து ரெண்டு ஏழு பேரும் இந்நேர பூசையிலே எழுந்தோடி வந்திடணும். பரமனுடைய பாதியுமா பார்வதியே வந்திறங்கு ஈசனுடன் பாதி என்றோ என் பத்தினியே பார்வதியே வந்திறங்கு.
கள்ளோதான் உன் மனது கரையலையோ எல்லளவோ, இரும்போதான் உன் மனது உருகலையோ எல்லளவோ. கள்ளும் கரைந்திடமும் மனம் கரையா என்ன விதம், இரும்பும் உருகிடமும் மனமுருகா என்ன விதம்.
அங்கெல்லாம் பேச மாட்டாங்க.
கையேந்தி கேட்கிறனே கண் பார்க்கலாகாதா, மடியேந்தி கேட்கிறனே மனமிரங்கலாகாதா. அம்மா நான் ஏழையின்னா என் குறைய நீ கேட்டிடவும் மறுக்கிறியோ தாயே, உன் குழந்தை ஏழையின்னா என் குறைய நீ கேட்டிடவும் மறுக்கிறியோ. இந்த ஏழையோட வாசலுக்கு எப்பத்தான் நீ வருவ, என் தாயாரி நீ வருவ, என் மகமாயி நீ வருவ. உன் பிள்ளை மனோ வாடுதடி. வேப்பமர தடியினிலே பதியாய் கொழுவிருந்து சேலத்து சமயபுர மாறி என்ன ஊர் விளங்க வாழ்பவளே, பெயர் விளங்க வாழ்பவளே, ஊரறியே உலகறியே வாழ்பவளே, அக்காளும் தங்கையரும் ராசாதிராசனம்மா, பேர் போற்றும் தேவியம்மா, என் சேலத்து சமயபுர மாரியம்மா, சுலம் கொண்டு விட்டிருப்பா சூராத சூரனையும் மார்பிணந்து வழி நடந்தா சூலி மாகாளியம்மா. அக்காளும் தங்கையரும் கொழுவிருந்து உனை நாடி வந்த மக்க குறைதான் தீர்த்து மடியேந்தி நிற்குதம்மா. உன்னை தேடி வந்த மக்க கையேந்தி நிற்குதம்மா. உன்னை காண வந்த மக்க கண்ணீர் பெருகி நிற்குதம்மா. உன்னை தேடி வந்த மக்க இல்லை என்று சொல்லாம குறையேதும் சொல்லாம பாவம் எது புண்ணியமும் ஈராஞ்சினி பார்த்து பிள்ளவரம் தந்திரடி, நல்லவரம் தந்திரடி.
வெங்கலமா தேரேறி என் வேதவள்ளி நீ வருவ, என் ஆத்தாளே நீ வருவ, அன்னால தானே எண்ணி என் புள்ள முகம் வாடுதடி, என் புள்ள மனோ ஏங்குதடி. என் மகமாயி வந்திறங்கு, என் மகராசி வந்திறங்கு, என் பத்தினியே வந்திறங்கு, என் உத்தமியே வந்திறங்கு, என் செல்லமே வந்திறங்கு.
பொறுமையா பொறுமையா இருங்கம்மா.
ஓம் மகமாரி அன்னையே போற்றி, ஓம் மகாமாரியே போற்றி, ஓம் ஜோதியாய் எழுந்தவள் போற்றி, ஓம் எங்கும் நிறைந்தவள் போற்றி, என்னமே தாயே நீயே போற்றி, நித்தமுனை நித்தமுனை நான் பணிவேன் போற்றி,
ஊதுபத்தி இது பண்ணா மிளகு பத்து வாங்கலாம்.
மகமாயி மகமாயி மகராசி போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி போற்றி, ஓம்காரி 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 போற்றி, நித்தமுனை நித்தமுனை நான் மறவேன் போற்றி, நெஞ்சினில் நிறைந்தவள் மகமாயி போற்றி, நித்தமுனை நித்தமுனை நான் மறவேன் போற்றி. அன்னையே அன்னையே வர வேண்டும் போற்றி, அன்னையே அன்னையே.